அன்பு சொந்தங்களே, நாம் இப்போ பார்க்க இருக்கிறது விளக்கு தியானம், அதாவது லைட் மெடிடேஷன். இதை வள்ளல் பெருமானும் அதுக்கு வந்து அவன் சித்தர்களும் செய்தாங்க. வள்ளல் பெருமான் இதை உலகத்துக்கு வலியுறுத்தினார். இந்த லைட் மெடிடேஷன்றது ஒரு ஸ்டூல் வச்சுக்கோங்க. அந்த ஸ்டூல் மேலே இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த விளக்கையே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் உட்காந்துருங்க. திரும்பவும் உங்களுக்கு கண்களை மூடி அந்த புருவ மத்தியில் ஆகினால அந்த விளக்கோட ஒளி தெரியும், நல்லா தெரியும். அப்புறம் சிறு சிறிதாக போயிட்டு முடிவில் மறைஞ்சு போய் இப்படி அது மறையிற வரைக்கும் இந்த விளக்கு தியானத்தை செய்யுங்க. இதை தொடர்ந்து 2-3 தடவை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஆகினாவில் புருவ மத்தியில் உங்களுக்கு பெரிய ஒளி வந்துட்டு ஒரு சிகப்பு கலரில் ஒளி வந்து சிறு சிறிதாக மறைஞ்சு முடிவில் வெள்ளையாக மாதிரி இல்லாமல் மறைஞ்சிரும். இதுக்கு லைட் மெடிடேஷன், ஒளி தியானம்னு பேர். இந்த ஒளி தியானம் செய்யும்போது புருவ மத்தியில் ஆகினாவிலேருந்து பெரிய ஒரு உங்களுக்கு ஒளி கிடைக்கிறத, ஒரு அற்புத சக்தி கிடைக்கிறதையும் நீங்கள் உணரலாம். அந்த உணர்வு, அதைத்தான் உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொன்னாங்க. இதுக்கு லைட் மெடிடேஷன், ஒளி தியானம்னு பேர். இதை நீங்கள் சாதாரண எல்லாருமே பண்ணலாம்.